ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தலைவரின் சொந்தங்கள் மற்றும் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படி சொல்லி பார்த்தோம்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து வழக்கம் போல் போயஸ் கார்டன் இல்லத்தை விட்டு வெளியில் வந்து ரசிகர்களுக்கு அன்பு வாழ்த்துக்களை, பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும், விவசாயிகள் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பேட்டி கொடுத்துருந்தாரு. அப்போ அப்போ வந்து பேசும்போது இன்னொன்று சொல்லியிருந்தார். செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு சிபி டைரக்ஷனில் நடிக்க போகிறீங்க, ஷூட்டிங் எப்போ சார் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கேட்டாங்க. அதுக்கு வந்து பதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏப்ரலில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் நடிக்க போகிற நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோட ஷூட்டிங் வந்து ஏப்ரலில் ஆரம்பிக்க போகுது. அது எப்படி சார் இருக்கும், எப்படியாப்பட்ட படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க செய்தியாளர்கள். உடனே இவர் சொல்கிறாரு, மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் படமாக வந்து எல்லாருக்கும் வந்து ஏற்ற படமாக வந்து இது அமையும் அப்படி சொல்லி சொல்லியிருக்காரு. ஏப்ரலில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரே வந்து அவரே வந்து அப்டேட் கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து சிபி சக்கரவர்த்தி வந்து ரஜினி சாரை வச்சு எடுக்கிறாரு. ஏன்னா தலைவருடைய தீவிர ரசிகர் கார்த்திக் சுப்புராஜ் எப்படி பேட்டை எடுத்தார், அது மாதிரி வந்து இவரும் வந்து தலைவருடைய ஃபேன் பாய், ஓகேங்களா, அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மூணு வருஷம் வந்து வெயிட் பண்ணி அவருக்கு வந்து இந்த சான்ஸ் கிடச்சிருக்குன்னா அது வந்து ஆண்டவனோட அந்த அருள் தான். ஓகேங்களா? அவருக்கு வந்து நம்மளுடைய Style Star channel சார்பாக சிபி சக்கரவர்த்திக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அவர் வந்து தலைவரை வச்சு படம் வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு. அனிருத் மியூசிக்கு கேட்கவே வேணாம். ரஜினி சாருக்கும் அனி அனிருத்துக்கும் வந்து காம்போ வந்து வேறு லெவலில் இருக்கும். இது வந்து அவருக்கு வந்து ஏழாவது படம். அனிருத்துக்கு ரஜினி சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ஏழாவது படம். ஏழாவது படத்துக்கு இசையமைக்க போகிறாரு அனிருத்து. உண்மையிலேயே அவருக்கும் நம்மளுடைய Style Star channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு ஷூட்டிங் வந்து ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னர் படமாக இருக்கும் இது. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே ஒரு கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து எல்லாருமே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.